சார், நாங்க எந்த தப்பும் பண்ணல சார். என்னோட 2 பொண்ணுங்களையும் கடத்தி வச்சிருக்கிறது அந்த இந்து அம்மா தான் சார். முதல்ல அவங்கள கூட்டு வந்து விசாரிங்க சார்.
ஆமா சார், நீங்க அவங்கள விசாரிச்சா மட்டும்தான் எங்க பொண்ணுங்களுக்கு ஏதாவது நடக்கிறதுக்குள்ள அவங்கள காப்பாத்த முடியும் சார். தயவு செஞ்சு எங்களுக்கு நீங்க தான் சார் உதவி பண்ணணும்.
அட, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என்ன வேலை செய்யணுங்கிறத நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. நீங்களும் உங்க பொண்ணு சக்தியும் சேர்ந்து ஏற்கனவே இந்து மேடம்க்கு கொலை மிரட்டல் கொடுத்துருக்கீங்க. பத்தாததுக்கு இந்த கல்யாணத்தை நீங்க எப்படியாவது நிப்பாட்டிடுவேன்னு சொல்லி சவால் வேற விட்டுருக்கீங்க. இப்போ புருஷன் பொண்டாட்டி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி உங்க பிள்ளைங்களை நீங்களே ஒளிச்சு வச்சுக்கிட்டு இப்ப இங்க வந்து டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஐயோ,
என்ன சார், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி அநியாயமா பேசிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களை காணோன்னு பெத்தவங்க நாங்க பதறி போய் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க என்னன்னா பழிய தூக்கி எங்க மேலேயே போட்டு விசாரிச்சுட்டு இருக்கீங்களே.
ஆமா சார், நீங்க அவங்கள போய் விசாரிச்சா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும் சார்.
யோ, என்ன வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். போய் ரெண்டு பேரும் ஓரமா உட்காருங்க. சொல்றேன்ல, போய் உட்காரியா.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.
சிவா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சொன்னது சொன்னது நீதானே சொந்தமுமானேனே, நினைச்சது நினைச்சது எல்லாமே நடந்திடும் நெசந்தானே. காத்தாக நானானாலும் உன் மூச்சில் கலந்திருப்பேன், கனவாக நானானாலும் உனக்காக காத்திருப்பேன். எனக்கு என்ன ஆச்சோ உனக்கு என்ன ஆச்சோ, காதல் நமக்குள் வந்தாச்சோ.